சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரியலூர் சட்டமன்ற தொகுதியில் நேற்று பிரச்சாரத்தை தொடங்கினோம். ஏறத்தாழ ஐம்பது கிராமங்களில் நேற்று மக்களை சந்தித்தோம். இன்றைக்கு இரண்டாவது நாளாக அரியலூர் ஒன்றியம் உட்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட பஞ்சாயத்துகளில் வாக்கு சேகரிக்க உள்ளோம். சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு மக்கள் பேராதரவை நல்கி வருகின்றனர். திமுக கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை பெரிதாக உள்ளது. அகில இந்திய அளவிலும் இந்தியா கூட்டணிக்கு மக்களிடையே செல்வாக்கு மேலோங்கி இருப்பதை காண முடிகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, ஹேமந்த் சோரன் கைது ஆகியவற்றை கண்டித்து புதுதில்லியிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்தார்கள். ஆகவே அகில இந்திய அளவிலும் சரி, தமிழ்நாடு அளவிலும் சரி, இந்தியா கூட்டணிக்கு மக்கள் பேராதரவை நல்கி வருகின்றனர். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது இந்தியா கூட்டணியின் ஆட்சி புதுதில்லியிலே மலரும் என்கிற நம்பிக்கை உள்ளது.
அருணாச்சல பிரதேசத்துல வந்து முப்பது இடங்கள்ல வந்து சீனா வந்து தங்களுக்குரிய இடம் அப்படின்னு சொல்லி புதிய பெயர் சூட்டிருக்காங்க. அதை பத்தி பேசாத பிரதமர் வந்து இப்ப கச்சத்தீவை பத்தி பேசுறாரு. அதை எப்படி நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாரதிய ஜனதா அரசு மக்களிடையே மத உணர்வுகளை தூண்டுவதில் செலுத்துகிற கவனத்தை விட, அக்கறையை விட நாட்டு நலனில் கூடுதலாக செலுத்தவில்லை. ஒருபுறம் சீனா, இன்னொரு புறம் பாகிஸ்தான் என்று நமது தேசத்தை ஆக்கிரமித்து வருகிற அந்த ஆட்சியாளர்களை அல்லது அரசை எதிர்க்கிற திராணியற்றவராகத்தான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டு காலத்தை நகர்த்தியிருக்கிறார். இன்றைக்கு அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள பெரும்பாலான பகுதிகளை, மலை பிரதேசங்களை, நதிகளை தங்கள் தேசத்திற்குட்பட்ட பகுதிகள் என்று சீன பேரரசு அறிவிப்பு செய்து செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் காங்கிரஸ் இல்லாத பாரதத்தை கட்டமைப்போம் என்றும், கழகங்கள் இல்லாத தமிழகத்தை கைப்பற்றுவோம் என்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் தம்முடைய அரசியல் ஆதாயத்திற்கான அரசியலை மட்டுமே செய்து வருகின்றனர். மக்கள் இவர்களை உணரத் தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக பெரும்பான்மை இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கு விரோதமான கட்சி என்பதை உணரத் தொடங்கிவிட்டார்கள். அவர்களுக்கான தீர்ப்பை எழுத மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கச்சத்தீவை மீட்க வந்து இருபது முறை நாங்கள் கடிதம் எழுதியிருக்கோம், அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் சொல்றாங்க.
இது தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குகளை பறிப்பதற்காக அவர்கள் நடத்துகிற ஒரு நாடக அரசியல். கச்சத்தீவை மீட்பதை விட அருணாச்சல பிரதேசத்தை அவர்கள் மீட்பதற்கு உரிய நடவடிக்கைகளை உடனே எடுக்க வேண்டும்.
விவிபேடை வந்து நூறு சதவீதம் எண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்தை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு எங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட.
இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் உச்சநீதிமன்றத்திலே தொடுத்த வழக்கில் இப்போது உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு அறிக்கை அனுப்பியிருக்கிறது, விளக்கம் கேட்டு அறிக்கை அனுப்பியிருக்கிறது. நூறு விழுக்காடு விவிபேட் என்கிற ஒப்புகைச் சீட்டு எந்திரங்களை இணைக்க வேண்டும். அந்த ஒப்புகைச் சீட்டுகளை தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது எண்ண வேண்டும் என்கிற அடிப்படையில் விளக்கம் கேட்டு அறிக்கை அனுப்பியிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. உச்சநீதிமன்றம் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் உரிய ஆணை பிறப்பிக்கும், தீர்ப்பை வழங்கும் என்று நம்புகிறேன்.
திமுக தலைவர் வந்துட்டு வந்து அவரோட சாதனைகளை சொல்லி வந்து வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு. பிஜேபி ஒரு சாதனை கூட இன்ன வரலையும் சொல்லி வாக்கு கேட்கறதில்ல, குறைகளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
பிஜேபி பத்தாண்டு காலத்தில் என்ன செய்தோம் என்பதை இதுவரையில் எங்கேயும் பேசியதில்லை, சாதனைகளை சொன்னதில்லை. தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுகவை எதிர்ப்பது, மேற்கு வங்கத்திற்கு போனால் மம்தா பானர்ஜியை விமர்சிப்பது, பீகாருக்கு போனால் லாலு பிரசாத் யாதவை விமர்சிப்பது என்கிற வகையிலே தான் அவருடைய அரசியல் இருக்கிறதே தவிர தங்கள் ஆட்சி காலத்திலே என்ன இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்தோம் என்பதை எந்த இடத்திலுமே பேசியதில்லை. அவர்கள் சாதித்திருந்தால்தான், சாதனைகளை செய்திருந்தால்தான் அதை சொல்ல முடியும். அதேபோல தமிழ்நாட்டில் அதிமுகவினர் பாரதிய ஜனதாவை விமர்சிக்கவில்லை. பாரதிய ஜனதா பத்தாண்டுகள் நடத்திய ஆட்சி நிர்வாகத்தை பற்றி பேசுவதில்லை. அவர்கள் மேடைகளில் திமுக அரசையும் திமுக தலைவரையும் தான் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதாவும் சரி, அதிமுக கூட்டணியும் சரி, மக்களுக்கு என்ன செய்தோம் என்பதை சொல்வதை விட திமுக திமுக கூட்டணியை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.